கேப்டன் விஜயகாந்த் அவரோட மறைவுக்கு அப்புறமா அவரோட நினைவிடத்துக்கு நிறைய பேர் வந்துட்டு போறாங்க. பொதுமக்களாகட்டும், பிரபலங்களாகட்டும், நடிகர், நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள்லாம் நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போறாங்க. ஸோ அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நடிகர் சூர்யா, சிவகுமார், நடிகர் கார்த்தி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. அதுலயுமே சூர்யா வந்து செலுத்திட்டு ஒரு சில வார்த்தைகள் கேப்டன் விஜயகாந்தை பத்தி பேசிட்டு போனாங்க. ஸோ என்னால் வந்து அவரோட இறப்பில் வந்து கலந்துக்க முடியல. ஸோ வந்து எனக்கு ரொம்ப அது வந்து வருத்தமாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் வந்து நான் நடிக்கிறப்போ என்னோட அப்பாக்காக சில வேண்டுதலுக்காக நான் வந்து அசைவம் சாப்பிடாம இருந்தேன். அப்போ வந்து அண்ணா வந்து எனக்கு அதெல்லாம் இல்லை, நடிக்கிற பிள்ளை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அவர் சாப்பாட்டிலேருந்து எடுத்து ஊட்டி விட்டார். ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது அதோட நினைவுகள்லாம் வந்து மனசு விட்டு நீங்கவே இல்லை. அவர் இழப்பு வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா, ஊடக நண்பர்கள்லாம் அவரோட பழைய வீடியோஸ் எல்லாமே எடுத்து போடுறாங்க. அவர் வந்து எவ்வளோ செஞ்சிருக்காரு மக்களுக்கு, எவ்வளோ நன்மைகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அண்ணனோட இழப்பு ரொம்ப ஒரு பெரிய ஒரு வருத்தத்தை கொடுக்குது. அவங்களோட நண்பர்களாகட்டும், உறவினர்கள், குடும்பத்தார்கள் எல்லாருக்கும் என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து அவரோட பேர் வைக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, கோரிக்கை வைக்கணுன்றதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தா எனக்கு இதில் ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மணிமண்டபம் கட்டணும், பொது இடங்கள்ல அவரோட சிலை வைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னோன்னா, அவருக்கு வந்து அவரோட நன்றியை நம்ம வந்து கண்டிப்பாக அவருக்கு நம்ம செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து நடிகர் சூர்யா வந்து சொல்லியிருந்தாரு. இன்னும் சில பேர் இவர் பேசுனதுக்கு வந்து நிறைய கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. அதாவது அவரோட இறப்புக்கு வந்து நல்ல நியூ இயர் செலிப்ரேஷன் வெளிநாட்டில் இருந்தீங்க, இப்போ வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நிறைய கருத்துக்களும் வர ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கு. ஸோ சூர்யா வந்து இது பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.